ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. திதிகளில் சிறந்தது துவாதசி திதி, மாதங்களில் சிறந்தது மார்கழி, மந்திரங்களில் சிறந்தது காயத்ரி. அதுபோல தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு சொல்லுவா. இதை சொல்கிறது சுலபம், ஆனால் அனுபவித்து செய்யும்போது தான் இதன் உண்மை புரியும். மகாபெரிவா அன்னதானம் பற்றி ஒரு அழகான கதை சொல்கிறார். ஒரு சமயம் தேவேந்திரனுக்கும் தேவர்களுக்கும் பக்தர்களில் சிறந்தவரா கடவுள் யாரை கருதுறாருன்னு ஒரு சந்தேகம் வந்தது. அந்த சந்தேகத்தை தீர்த்துக்கிறதுக்காக அவ பிரம்மதேவரோட தலைமையில் விஷ்ணுவை தரிசனம் பண்ணுறதுக்காக போனா. அவர்கிட்ட அவளுக்கு இருந்த சந்தேகத்தை கேட்டா. இந்த பூமியில் மிக சிறந்த பக்தன் ஒருத்தன் இருக்கான், அவன் பேர் ரந்தி தேவன். அவனை விட சிறந்த பக்தனை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைன்னார் விஷ்ணு. அவன் யார் பிரபுவேன்னு கேட்டார் இந்திரன். அவன் ஒரு குடை நிழல்ல இந்த பூ உலகையே ஆண்டவன். இப்போ அவன் என்னோட அருள் வேணும்னு ராஜ்யத்தை எல்லாம் திறந்துட்டு காட்டில் கடுமையான உபவாசம் இருந்துட்டு என்னை நோக்கி தவம் பண்ணிட்டு இருக்கான். அவனோட உபவாசம் இன்னியோட முடியறதுன்னார். பிரபு, உங்க அனுமதியோடு அவனை சோதிச்சு பார்க்க விரும்புகிறோம்னு பிரம்மா சொன்னார். விஷ்ணு மௌனமாக புன்னகைச்சிட்டு யோக நித்திரையில ஆழ்ந்துட்டார். பிரம்மா, இந்திரன், இன்னும் சில தேவர்கள்லாம் ரந்திதேவனை சோதனை பண்ணுறதுக்காக அவனை தேடி போனான். பசி வந்தா பத்தும் பறந்து போகும்னு சொல்லுவா. அன்னைக்கு ரந்திதேவன் உபவாசத்தை முடிக்கிற நாள். அதனால் சரியாக அவன் சாப்பிட போகிற நேரத்தில் அவன்கிட்ட அவன் சாப்பிட போகிற உணவையே தானம் கேட்கலாம், அப்போ அவன் யோகியதை தெரிஞ்சிடும்னு முடிவு பண்ணினான். ரந்திதேவன் பூஜையை முடிச்சுட்டு சாப்பிட உட்காந்தான். ரந்திதேவன் கிட்ட அக்னி பகவானை பிரம்மா அனுப்பினார். அக்னி பகவான் ஒரு ஏழை பிராமணனா வந்து ரந்திதேவன் முன்னாடி நின்னார். தவத்தில் சிறந்தவரே, எனக்கு ரொம்ப நாளாக பசி, ஏதாவது சாப்பிட வேணும்னார். வந்தது அக்னி தேவன்னு அவருக்கு தெரியாது, ஒரு அதித்தியாக தான் நினைச்சார். என்கிட்ட கொஞ்சம் சாப்பாடு இருக்கு, அதில் பாதியை தரேன், நீங்கள் ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு பாதி சாப்பாட்டை அவருக்கு கொடுத்தான். பிராமணனாக வந்த அக்னி அதை திருப்தியாக சாப்பிட்டுட்டு போனார். அதுக்கப்புறம் அவன் திரும்பி சாப்பிட உட்கார்றச்சே தேவேந்திரன் அவன் முன்னாடி ஒரு ஏழை விவசாயியாக வந்து, ஐயா சாப்பிட்டு 3 நாளாச்சு, ஏதாவது சாப்பிட கொடுங்களேன்னார். ரந்திதேவன் கொஞ்சம் கூட தயங்காமல் அவன்கிட்ட மீதி இருக்கிற சாப்பாட்டை காமிச்சு, இதை நம்ம 2 பேரும் பகிர்ந்து சாப்பிடலாம்னு சொன்னார். தேவேந்திரன் சரின்னு சொல்லி அவன் கொடுத்ததை திருப்தியாக சாப்பிட்டுட்டு போனார். மீதியுள்ள உணவை கையில் எடுத்தப்போ தர்மதேவன் ஒரு பரம ஏழை மாதிரி அருவருப்பான 2 நாய்களோடு அவன் முன்னாடி வந்து, ஐயா பசி அப்படின்னார்.
அதுக்கப்புறம் ரந்திதேவன் தங்கிட்ட இருந்த மீதி உணவையும் கொடுத்து அனுப்பினான். அதுக்கப்புறம் சரி அன்னதானம் முடிஞ்சிடுத்து, கொஞ்சம் தண்ணி குடிச்சாவது நம்மளோட உபவாசத்தை முடிச்சுக்கலாம்னு அந்த தண்ணி கமண்டலத்தை எடுக்கிறான். அந்த சமயத்தில் பிரம்மா ஒரு கீழ் ஜாதிக்காரனை மாதிரி வேஷம் போட்டுண்டு அவன் முன்னாடி வந்து நின்னார். ஒரே தாகம், தண்ணி கொடுக்க முடியுமா சுவாமி அப்படின்னு கேட்டார். ரந்திதேவன், நல்ல வேளை நான் தண்ணி குடித்ததுக்கப்புறம் நீ வந்திருந்தா என்னால் எதுவும் பண்ணியிருக்க முடியாது, இந்தா நீயே குடி அப்படின்னு சொல்லிட்டு கமண்டலத்தை நீட்டினான். அவர் கமண்டலத்தை தொடாமல் தயங்கினார். ஏன் தயங்குறீங்கன்னு அன்போடு கேட்டான் ரந்தி. நான் தாழ்த்தப்பட்டவன், நான் கமண்டலத்தை தொட்டு தண்ணி குடித்தா தீட்டாயிடுமோன்னு சொன்னான். மனிதர்களில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன்கிற பேதமே இல்லை, மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு எல்லாம் கிடையாது. அதனால் நீ தண்ணி குடித்தா தீட்டாயிடுங்கிற பயம் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கையை பிடிச்சி இழுத்து மார்போட தழுவிண்டு அவருக்கு குடிக்க தண்ணீர் கொடுத்தான். உடனே ரந்திதேவன் இருந்த இடத்த பேரொளி சூழ்ந்தது. ரந்திதேவா, உன்னை விட பக்தர்களை சிறந்தவன் யாருமே இருக்க முடியாது. உன்னோட உள்ளம் வானத்தை விட பறந்தது, நீ ஆசீர்வதிக்கத்தக்கவன் அப்படின்னு குரல் கேட்டு நிமிர்ந்தான் ரந்தி. அக்னி, இந்திரன், தர்மதேவன், பிரம்மா மற்றும் 33 கோடி தேவர்கள் அங்கே சூழ்ந்து நின்றுட்டு இருந்தா. அந்த நேரத்தில் விஷ்ணு அங்கே தோன்றினார். யாரையும் பாகுபடுத்தி பார்க்காத அன்பான பக்தனே ரந்திதேவனே, நீ வாழ்க. நீ சீரும் சிறப்புமா வெகுகாலம் வாழ்ந்து இந்த பிறவியிலேயே மோட்சத்தை அடைவாயாக அப்படின்னு வாழ்த்தினார். ரந்தி தலை வணங்கினான். ரந்திதேவன் கதையிலிருந்து என்ன தெரியறதுன்னா, தனக்குன்னு எதுவுமே வச்சுக்காம தானம் பண்ணணும். இன்னொரு ஜீவனை நம்ம உயிரை கொடுத்தாவது காப்பாற்றணுங்கிற தியாக தத்துவத்தை ரந்திதேவன் கிட்டேருந்து கற்றுக்கணும். ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கிறச்சே அவர் என்ன ஜாதி என்ன மதம் நல்லவரா கெட்டவரானெல்லாம் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. யாராக இருந்தாலும் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் நம்மளாலான உபகாரத்தை பண்ணி அவளோட கஷ்டம் நிவர்த்தி ஆகிறதுக்கு சகாயம் பண்ணணும். யாரானாலும் நாராயண ஸ்வரூபம்னு ரந்திதேவன் அன்னதானம் பண்ணினான். ரந்திதேவன் மட்டும் இல்லை, இன்னும் எத்தனையோ பேர் அன்னதானம் பண்ணுறத தன்னோட வாழ்க்கை லட்சியமாகவே வச்சுட்டு இருந்துக்கா. மகா தரித்திரத்தில் கஷ்டப்பட்டு இருந்த இளையான் குடிமாற நாயனார்கிட்ட ஒரு சிவனடியார் பிக்ஷை கேட்டு வந்தப்போ அவர் ஈஸ்வரனே இப்படி வந்திருக்கான்னு தான் நினைச்சார். கொற்ற மழையில் வயலுக்கு போய் அங்கே விதைச்சிருந்த நெல்லையே மறுபடி பொறுக்கி எடுத்துட்டு வந்து சிவனடியாருக்கு பிக்ஷை பண்ணினார். வாஸ்தவத்திலேயே அந்த சிவனடியார் பரமேஸ்வரன் தான். அப்படியே காட்சி கொடுத்தார். இது பெரிய புராண கதை. எல்லா தானங்கள்லையும் அன்னதான விசேஷம். பகவான் கீதையில் எவன் தனக்காக மட்டும் ஆகாரம் தேடி சாப்பிட்றானோ அவனோட பாவத்தையும் முழுக்க அவனே தான் அனுபவிச்சாகணும், வேறு யாரும் அதில் பங்கு எடுத்துக்க மாட்டா அப்படின்னு சொல்கிறார். இன்னொருத்தருக்கு போடாமல் தான் மட்டும் திங்கிறவன் சாதம் சாப்பிடல, பாவத்தையே சாப்பிட்றாங்கிற மாதிரி சொல்கிறார்.
அன்னதானத்தில் தான் ஒருத்தன் திருப்தி அடையிறான். ஒருத்தன் பூர்ண மனசோட திருப்தின்னு சொல்கிறச்சே தானம் செய்கிறவருக்கும் தானத்தோட பரிபூர்ண பலன் கிடைக்கும். உயிரோட உடம்பை சேர்த்து வச்சு ரட்சிக்கிறது அன்னம் தான். அதனால தான் உண்டி கொடுத்தார் உயிர் கொடுத்தாரேன்னு சொல்கிறார். அநேக யுகங்கள் முன்னாடி இதே காஞ்சிபுரத்தில் சாக்ஷாத் அம்பாள் கூட இதே அன்னதானத்தை பண்ணியிருக்கா. ஜெகன்மாதா இங்கே இரு நாழி நெல் கொண்டு எண்ணான்கு அறம் ஏற்றினாள்னு சொல்லியிருக்கு. யார் இதுக்கு முன்னாடி ஜென்மால இல்லை இல்லைன்னு சொல்லி யாசகர்களை விரட்டி அடித்தானோ அவனே மறு ஜென்மத்தில் தேஹி தேஹின்னு ரெண்டு எழுத்துக்களை சொல்லிகிட்டே பிச்சைக்காக அலையிறான். அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய அன்னதானம் பண்ணுங்க. அதுக்கு நிகர் எதுவுமே இல்லை. ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.